சென்னை மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அதிமுக அரசின் அனைத்து துறையிலும் நடைபெறும் லஞ்ச ஊழலை கண்டித்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மயிலை கிழக்கு பகுதி செயலாளர் மயிலை வேலு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சென்னை மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் ஜே அன்பழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் திரு MK மோகன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய குமரி விஜயகுமார் அவர்களே, சி தசரதன் அவர்களே, தம்பிதுரை அவர்களே, ஷீபா வாசு அவர்களே, நந்தனம் நம்பிராஜன் அவர்களே, சண்முகம் அவர்களே, பகுதி செயலாளர்கள் ராமலிங்கம் அவர்களே, ஏழுமலை அவர்களே, நந்தனம் மதி அவர்களே, அகஸ்டின் பாபு அவர்களே, காரப்பாக்கம் கணபதி அவர்களே, நொளம்பூர் ராஜன் அவர்களே, ரகு அவர்களே, இங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய தாரா அவர்களே, வரவேற்புரை வழங்கி இருக்கக்கூடிய ராணி ரவிச்சந்திரன் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அன்பு கபாலி அவர்களே, ரேவதி அவர்களே, துரை அவர்களே, வெல்டிங் மணி அவர்களே, கென்னடி அவர்களே, செல்வி சவுந்தரராஜன் அவர்களே, நன்றியுரை நவில இருக்கக்கூடிய மலர் அவர்களே, டெல்லி ராணி அவர்களே, இங்கே குழுமி இருக்கக்கூடிய நமது அன்பு தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய இந்த நேரத்திலே இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னால் குத்தூஸ் அவர்கள் தலைவரை பற்றி ஒரு பாடலை பாடினார். கள்ளக்குடி கண்ட கருணாநிதி வாழ்கவே என்று. அதை சில நாட்களாக அவர் கலைஞர் புகழ் வாழ்கவே என்று மாற்றி பாடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் நம் மனது ஏனோ அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது.
ஏனென்றால் தலைவர் கலைஞர் அவர்கள் என்றென்றும் நம்மோடு நம் இதயங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர். அவரை ஒரு புகழ் உருவாக மட்டுமே நம்மால் பார்க்க முடியாது. நாம் திரும்பும் திசைகள் எல்லாம், நம் வாழ்க்கையின் சுவடுகளில் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை நாம் தலை நிமிர்ந்து நிச்சயமாக பெருமையோடு சொல்ல முடியும். தலைமுறைகளை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவன். இன்று இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே ஒரு மாணவி நம் மனதையெல்லாம் தொடக்கூடிய அளவிற்கு, நம்மை எல்லாம் முருக வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு அழகான கவிதையை படித்தார். தலைவர் நோய்வாய்ப்பட்டு காவிரி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அதன் முன்னால் நின்று கொண்டு எழுந்து வா தலைவா, எழுந்து வா தலைவா என்று அவரை அழைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்படி பல தலைமுறைகளை தன்னுடைய வயது ஒத்தவர்களாக இருக்கட்டும், தன் வயதிற்கும் மூத்தவர்களாக இருக்கட்டும், அப்பொழுது இருந்து இந்த தமிழ் சமூகத்திற்காக பேசி அந்த மக்களின் அன்பை பெற்று இன்று குழந்தைகள் பள்ளிக்கு போகக்கூடிய சிறுவர்களின் மனதில் கூட இடம் பிடித்து தாத்தாவாக தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவராக இந்த தலைவர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் இங்கே பேசிய தாரா அவர்கள் ஒன்றை சொன்னார்கள், 30 ஆண்டுகளாக நான் இந்த இயக்கத்தில் இருக்கிறேன், ஆனால் தலைவரால் எனக்கு எந்த பலனும் இல்லை என்று. தலைவரால் எனக்கு பலன் இல்லை என்று சொல்லக்கூடிய யாராவது தமிழ்நாட்டில் இருக்க முடியுமானா நிச்சயமாக இல்லை. திமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள், உங்க வீட்டில் உங்களுக்கு சொத்து, உங்களுடைய பெற்றவர்களுடைய சொத்துல உரிமை கிடைத்திருந்தால் அது தலைவர் கலைஞர் அவர்களால். உங்க வீட்டுல தொலைக்காட்சி பெட்டி கிடைத்திருந்தால் அது தலைவர் கலைஞர் அவர்கள். இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் படிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருந்தால் அது தலைவர் கலைஞர் அவர்களால். இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருந்தால் அது திராவிட இயக்கத்தால் தலைவர் கலைஞர் அவர்களால். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் படித்துவிட்டு மருத்துவர்களாக தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அது தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த மருத்துவ கல்லூரிகளால். இன்று சிலிக்கான் வேலியிலே, அமெரிக்காவிலே ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே தமிழ்நாட்டு இளைஞர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நம் பள்ளிகளிலே தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த கணினி படிப்பு என்ற அந்த துறையால் இன்று அங்கே கோலோச்சிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தலைவர் கலைஞரால் பயன் எனக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய நிலை எந்த ஒரு மனிதனுக்கும் ஒரு பெண்ணுக்கும் தமிழ்நாட்டிலே இருக்கவே முடியாது. ஏனென்றால் எல்லாரையும் எந்தெந்த சமூகங்களை நாமெல்லாம் திரும்பி பார்க்காமல் இருந்தோமோ, அது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், திருநங்கைகளாக இருக்கட்டும், இந்த சமூகத்தின் கண்களிலேயே படாத அந்த சிறு சிறு குழுக்கள், ஒரு அரசியல்வாதிக்கு எது ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியம். யாருக்கு நாம் சலுகைகளை செய்தால் வாக்களிப்பார்கள், என் கட்சிக்கு வாக்களிப்பார்கள், என் கட்சி ஆட்சிக்கு வர முடியும் என்று நினைப்பதுதான் பல பேருடைய மனநிலையாக இருக்கும். ஆனால் 100 பேராக இருக்கட்டும், 50 பேராக இருக்கட்டும், ஆயிரக்கணக்கானவர்கள் மட்டுமே அந்த குழுவை சார்ந்தவர்களாக, அந்த ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், ஆனால் அத்தனை பேருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்று பாடுபட்ட தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இந்த சமூகத்திலே படித்து விடலாம், நல்ல நிலைக்கு வந்து விடலாம். ஏனால் திராவிட இயக்கம் அதற்காக போராடி இருக்கிறது. தந்தை பெரியாரிலிருந்து போராடி அந்த நிலையை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். ஆனால் வாழக்கூடிய அந்த வாழிடங்கள் இன்னைக்கு கூட பார்க்கலாம், பத்திரிகையில இந்த ஜாதியை சேர்ந்தவங்களுடைய வீட்டுக்கு இவங்களுக்கு மட்டும்தான் வீடு கொடுப்போம் வருதா? இன்னைக்கு வரைக்கும் வாழக்கூடிய இடங்கள் ஜாதியின் பெயரால் பிரித்துதான் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதையும் உடைத்து காட்டுகிறேன் என்று நின்ற ஒரு முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் சமத்துவபுரங்கள் கொண்டு வந்தார். எல்லா ஜாதியும் ஒன்னா வாழணும், வீடு வேணுமா ஒன்னா வாழணும், நீ எந்த ஜாதிங்கிறத மறந்துட்டு ஒன்றாக வாழ்ந்தால் உங்கள் பிள்ளைகள் ஒன்றாக விளையாடி வளர்வார்கள், அங்கு ஜாதி இல்லாமல் போகும். இப்படி தன்னுடைய ஒவ்வொரு திட்டத்திற்கு காலையிலே மகளிர் அணியின் சகோதரிகளுக்கு கூட சொன்னேன், தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள், பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் என்று. திருமணம்தான் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையா? இல்லை. அதை தாண்டி அவள் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் பல இருக்கிறது. ஆனால் ஒரு குடும்பத்தை, அந்த பெண்ணுடைய குடும்பத்திற்கு எடுத்துக்கொண்டால் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு நல்லபடியா பார்த்துக்கணுங்கிறது தான் அவங்களுடைய பெரிய கவலையாக இருக்கும். அதனால் தலைவர் கலைஞர் அவர்கள் 8வது வரை படித்த பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் என்று அறிவித்தார்கள். அதிகாரிகள் கேட்கிறார்கள், எல்லா பெண்களுக்கும் திருமண உதவி திட்டம் என்று அறிவித்தால் ஓட்டு அதிகமாக வருமே, பல பேரை சென்றடையுமே என்று சொன்ன பொழுது தலைவர் சொன்னால், இது திருமண திட்டம் இல்லை, பெண்ணின் கல்விக்கான திட்டம் என்று சொன்னார்.
இப்படி ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தொலைக்காட்சி கொடுத்த பொழுது பல பேர் விமர்சித்தார்கள், எதுக்கு தொலைக்காட்சி கொடுக்கணும்? ஒரு ரூபாய் அரிசிக்கு கையெழுத்து போட்ட பொழுது விமர்சித்தார்கள், இதெல்லாம் சாப்ஸ் கொடுக்குறாங்க என்று சொன்னார்கள், இலவச திட்டங்களை கொடுக்கிறார்கள் என்று சொன்னார்கள். நான் ஒன்றை சொல்லுகிறேன், ஒரு குடும்பத்துல உணவு கிடைத்து விட்டது என்றால் அந்த பிள்ளைகள் அதற்கு பிறகு படிக்க, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு படிப்பு தடை இல்லை. உணவுக்காகத்தான் பள்ளிக்கு போற பிள்ளைய வேலையை விட்டு நிறுத்தி, அங்க படிப்பை விட்டு நிறுத்தி, அந்த குடும்பத்தின் உணவை அந்த குழந்தை சென்று தேடி வருவதற்காக வேலைக்கு அனுப்புறோம் இல்லையா? அந்த குடும்பத்திற்கு உணவு என்ற அந்த அடிப்படை தேவை நிறைவேற்றப்பட்ட பிறகு எத்தனை குழந்தைகள் வேலைக்கு போவது நிறுத்தப்பட்டு அவர்கள் பள்ளிக்கு அனுப்பப்பட்டார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்படி ஒவ்வொரு திட்டத்திற்கு பின்னால் இந்த தமிழ் மக்களை பற்றி சிந்தித்து சிந்தித்து ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றிய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே இன்று தலைவர் கலைஞர் அவர்கள், பல பேர் சொல்கிறார்களே அவர் ஒரு வெற்றிடத்தை விட்டு சென்றிருக்கிறார் என்று. நிச்சயமாக தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு வெற்றிடத்தை நிரப்ப கடினமான ஒரு வெற்றிடத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் அதை நிரப்பக்கூடிய ஒரு தலைவனாக, நாம் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய தலைவனாக அங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தளபதி இந்த தமிழகத்தை மறுபடியும் தன்னுடைய புகழின் உச்சிக்கு, தன் சாதனைகளின் உச்சிக்கு நிச்சயமாக எடுத்துச் செல்வார் என்ற நம்பிக்கையோடு தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அம்மையார் ஜெயலலிதா மீது கூட கோபம் இல்லை. நள்ளிரவிலே தலைவர் கலைஞர் அவர்களை கைது செய்தார்கள். இதே ஜார்ஜ் அவரை சிறைச்சாலையின் வாசலிலே தரையிலே அமர வைத்து அழகு பார்த்தார். ஆனால் ஜெயலலிதா மீது எனக்கு கோபம் இல்லை. இரவு முழுவதும் பல இடங்களுக்கு தலைவரை, அந்த 80 வயதுகளை தொட்டுக்கொண்டிருந்த அந்த தலைவரை இழுத்தடித்தார்கள். எனக்கு அவர் மீது கோபம் இல்லை. ஏனென்றால் தலைவர் உயிரோடு இருந்த பொழுது அவரை எதிர்த்து அரசியல் செய்தார் ஜெயலலிதா. ஆனால் தலைவருக்கு உங்க பேரை தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல எடப்பாடி அவர்களே. தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட விபத்து, தேர்தலில் நின்று நீங்க ஜெயிச்சு இங்க ஒரு அமைச்சராக வருவதற்கு நீங்க போட்ட கும்பிடு மட்டும்தான் காரணம். குனிஞ்சு நல்லா கும்பிடு போட்டதுனாலதான் அந்த அம்மையார் உங்களை அமைச்சராகவே ஆக்குனாங்க. அதை தாண்டி உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஆனால் இத்தனை சாதனைகளையும் செய்த அந்த தலைவனுக்கு தன்னுடைய தலைவனின் அருகிலே இருப்பதற்கு இடம் இல்லை என்று சொன்னாயே, உன்னை நான் என்றும் மன்னிக்க முடியாது. இன்றையின் தலைவனாக இருக்கக்கூடிய தளபதியை உன் கையை பிடித்துக் கொண்டு என்னுடைய தந்தையின் ஆசையை நிறைவேற்று என்று சொல்ல வைத்தாயே, உன்னை நான் மன்னிக்க முடியாது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழக காரணம் இதை என்றும் மறந்துவிடக்கூடாது. நாங்கள் போய் தலைவருக்கு இடம் வேண்டும் என்று கேட்டுவிட்டு திரும்புகிறோம். அப்பொழுது சொல்கிறார், நீங்க போங்க, நான் தொலைபேசியில அழைத்து பேசுகிறேன் என்று தளபதியிடம் சொல்கிறார். ஆனால் தலைவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் என்ற அந்த செய்தி வருகிறது. அதுவரை தொலைபேசி அழைப்பு இல்லை. ஒரு மரியாதைக்கு கூட எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மகனா நீ நினைக்க வேண்டாம், எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். அவரை அழைத்து இடம் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த மரியாதை கூட தெரியாமல் அங்கே இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரியை விட்டு தொலைக்காட்சியில் அறிக்கை தருகிறாய். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசியல் செய்யக்கூடிய எடப்பாடி அவர்களை எந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் எந்த ஒரு தமிழனும் ஒரு தமிழச்சியும் எந்த காலத்திற்கும் மன்னிக்க முடியாது. இதை நாங்கள் மறக்கவும் மாட்டோம் என்று எச்சரிக்கிறேன். இந்த எடப்பாடி இங்கே பேசிய குமரி கூட சொன்னார்கள், இந்த ஆட்சி கோமாவில் இருக்கு, அவங்களுக்கு பல பேர் சொன்னாங்க அவங்களுக்கு மூளை வேலை செய்யல, முட்டாள்கள் என்று. அதெல்லாம் தப்பு. ரொம்ப திறமையா வேலை செய்யறாங்க. ஒன்றே ஒன்று, மக்களுக்கான எந்த திட்டங்களையும் தான் அவர்கள் செய்வது இல்லை. ஆனால் தனக்கு பணம் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய திட்டங்களை இந்த அளவுக்கு சிறப்பாக கொள்ளையடிக்கக்கூடிய திட்டங்களை வேறு யாரும் இன்டர்நேஷனல் லெவல்ல யாரும் சிந்திச்சதே கிடையாது. தளபதி சில நாட்களுக்கு முன்னால் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார்கள். ஓடாத ஒரு ஆலை மின்துறையில, அந்த விசிறிகளை பார்த்திருப்பீங்க, காற்றாலைகளை, ஓடாத ஒரு இல்லாத ஒரு இண்டஸ்ட்ரி, அதோடைய பெயர்ல மின்சாரம் உற்பத்தி செய்து வாங்கப்பட்டதாக சொல்லி ஒரு அமைச்சர் 9 கோடிக்கு மேல ஊழல் செய்கிறார் என்றால் இதை விட புத்திசாலிங்க நீங்க எங்கேயாவது பார்த்திருக்க முடியுமா?
எந்தெந்த துறையில எப்படியெல்லாம் ஊழல் செய்வது என்று இவர்கள் தான் உலகத்துக்கே வகுப்பெடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு பிரமாதமாக ஊழல் செய்யக்கூடிய தகுதி இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கிறது. இப்படி எதை தொட்டாலும் ஊழல், குட்காவில ஊழல். அதே அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் உடல் உறுப்புகள், ஒருவர் இறக்கும் பொழுது தன்னுடைய உடல் உறுப்புகளை தானமாக செய்கிறேன் என்று சொல்லி இன்னொரு உயிரை வாழ வைப்பதற்காக, சக மனிதனை வாழ வைப்பதற்காக அந்த உறுப்புகளை தானம் செய்கிறார். ஆனால் அதிலேயும் ஊழல் செய்து வெளிநாட்டுக்காரர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை தமிழ்நாட்டுக்காரர்களை வஞ்சித்து விட்டு 95 பேருக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு 127 உடல் பாகங்களை விற்றிருக்கக்கூடிய ஒரு கேவலம் தமிழ்நாட்டிலே நடைபெற்றிருக்கிறது. ஆனால் அவர் இன்னைக்கும் அமைச்சராக இருக்கிறார், குட்கா வித்துட்டு இருக்காரு. அவருக்கு பாராட்டு தெரிவிக்கக்கூடிய இந்த ஊழல்களை எல்லாம் இன்னும் சிறப்பாக நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக அவரை அழைத்து பழனிசாமி அவர்கள் அவருக்கு அவருடைய கட்சியில அமைப்பு செயலாளர் பதவி கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட கட்சியை எங்கேயாவது பார்க்க முடியுமா? ஒரு அமைச்சர் மேல இத்தனை வழக்கு, அவரை பதவி விலக சொல்லணும். அதை செய்யறதை விட்டுட்டு கட்சியில அமைப்பு செயலாளர், ஏன்னா அவர் அங்க உட்கார்ந்து எல்லாருக்கும் சொல்லி தரலாம்ல, கணக்கு வழக்கெல்லாம் வசதியாக தலைமை கழக தொழிலே உட்கார்ந்து செய்ய முடியக்கூடிய வசதியை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள். முதலமைச்சர் அவர் மேல இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகளை, ஊழல் குற்றச்சாட்டுகளை பட்டியலிட்டால் அது போய்கொண்டே இருக்கும். நெடுஞ்சாலைத்துறையில ஊழல் செய்வதற்காகவே அந்த 8 லேன் ப்ராஜெக்டை கொண்டு வரார் சேலத்திற்கு. யார் அதை எதிர்த்து கேட்டாலும் அவர்கள் சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். அதற்கு முன்னால் தளபதி அவர்கள் அத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகளை, கோடிக்கணக்கான ரூபாய், ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கான ஊழல் குற்றச்சாட்டுகளை அவர் மீது வைக்கிறார். உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு எல்லாமே நீங்க கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறார். ஆனா அதற்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்கிறார்? என்ன சொன்னார்? என்னுடைய சட்டமன்றத்திலே எழுந்து முதலமைச்சர் என் சொந்தக்காரவங்க தொழில் நடத்தக்கூடாதா என்று வெட்கம் இல்லாமல் ஒரு முதலமைச்சர் அந்த கேள்வியை கேட்கிறார். இப்படி சத்துணவுல ஊழல், குட்கால ஊழல், நிலக்கரியில ஊழல், நிலக்கரி மட்டமான நிலக்கரியை வழங்கியதுல கிட்டத்தட்ட 1600 கோடிக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது தமிழக அரசாங்கத்திற்கு. காற்றாலையில ஊழல், நெடுஞ்சாலை துறையில ஊழல், சத்துணவுல ஊழல், வேற என்னென்ன துறைகள் இருக்க முடியுமோ எல்லா துறையும் பட்டியலிட்டா அத்தனை துறைகளிலும் ஊழல்.
இத்தனை ஊழலை செஞ்சுட்டு மத்தியிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு அடிமை வேறு. இவங்களுக்கு அடிமையா இருக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. ஏன்னா ஹெலிகாப்டரை பார்த்து, இங்க சொன்னது போல கார் டயரை பார்த்து, அதற்கும் கீழே யாராவது இருந்தா அதையும் பார்த்து, அந்த அம்மையார் வீட்டில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளெல்லாம் பார்த்து கூட வணக்கம் சொல்லி தான் இவங்க வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதனால மத்தியிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு சலாம் போடுவது இவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எதிர்த்த விஷயங்களை கூட நீட்டா அவங்க எதிர்த்தாங்க. ஆனா இன்று அந்த அம்மையாருடைய பேர்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி, எப்ப கேட்டாலும் அம்மா ஆட்சி அம்மா ஆட்சிங்கிறாங்க. அம்மா ஆட்சியில என்ன நடந்ததுன்னே யாருக்கும் தெரியாது. ஒரு திட்டம் வரல, ஒரு தொழிற்சாலை ஜெயலலிதாவுடைய ஆட்சியில ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டதில்லை. ஆனாலும் அம்மா ஆட்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த அம்மா எதிர்த்த ஒரு 2-3 திட்டத்தை கூட தமிழகத்திற்கு மோடி அரசாங்கம் கொண்டு வருவதற்கு ரத்ன கம்பளம் விரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீட் தேர்வுகளை இங்கே கொண்டு வந்து நம் மாணவர்கள் மீது அந்த நீட் தேர்வுகளை திணித்திருக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி மாணவர்கள் மருத்துவர்களாக முடியாத ஒரு நிலையை இந்த அரசாங்கம் உருவாக்கி வைத்திருக்கிறது. அவங்க எதை சொன்னாலும் செய்யக்கூடிய ஒரு நிலை. 3 பேர் ஒரே விஷயத்தை செய்கிறார்கள். Karunas, H Raja, SV Sekar, இல்லையா? தவறாக பேசுகிறார்கள். ஆனால் முதல்ல பேசின ஹெச் ராஜாவை விட்டுட்டாங்க, அடுத்து பேசின எஸ்வி சேகரை விட்டுட்டாங்க. 2 பேரும் தமிழ்நாட்டில் சுதந்திரமாக திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கருணாஸ் என்ற ஒருவரை மட்டும் கைது செய்து சிறைக்கு அனுப்புகிறார்கள். ஏன்? முதல்ல பேசின 2 பேரும் பிஜேபி காரங்க. பிஜேபி காரன் மேல கையை வைக்க அவங்க தான் மேல அங்க கத்தியை பிடிச்சிட்டு நிக்கிறாங்கல்ல வீசுவதற்கு. ஏன்னா உங்க மேல அத்தனை குறைபாடுகள் இருக்கு, அத்தனை ஊழல் புகார்கள் இருக்கு. ஒரு வழக்கு என்றாலும் முடிஞ்சு போச்சு. அதனால அந்த பிஜேபியில இருக்கக்கூடியவர்கள் மீது வழக்கு கிடையாது, கைது கிடையாது, கண்ணு முன்னாடி வந்து நின்னா கூட நான் பார்க்கலையேங்கிறாங்க. இப்படி முதுகெலும்பே இல்லாத ஒரு ஆட்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. எல்லாத்துலேயும் ஊழல். நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன்.
தேர்தலில் இவர்கள் நம்பி இருக்கக்கூடிய ஒரே விஷயம் பணம். மக்களை பணம் கொடுத்து வாங்கிவிடலாம் என்று நினைத்து கொண்டு அந்த கனவிலே இவர்கள் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பணம் அவர்கள் உங்களுக்கு தருகிறேன் என்று வரக்கூடிய பணம், அந்த உடல் உறுப்புகளை தமிழர்களை வஞ்சித்து வெளிநாட்டவர்களுக்கு விற்றார்களே அந்த பணம் என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த உடல் உறுப்புகள் கிடைத்திருந்தால் வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த தமிழனின் மூச்சுக்காற்றை தாங்கிய அந்த பணம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அத்தனை ஊழலுக்கும் பின்னால் ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்கா? எத்தனை இளைஞர்கள் வேலை இல்லாம திண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ரோடு இருக்கா? இல்ல, எதுவும் இல்லை. தமிழகத்தை ஒரு இருளை நோக்கி 50-100 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு எப்படி இருந்ததோ அந்த நிலைக்கு கொண்டு போய் தள்ளக்கூடிய ஒரு ஆட்சி ஊழலின் வழியாக உங்ககிட்ட கொண்டு வந்து நீட்டக்கூடிய உங்கள் பணம் அரசாங்கத்தின் பணம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பசப்பு வார்த்தைகளுக்கும் அந்த நோட்டுகளுக்கும் மயங்கி விடாதீர்கள். அது உங்க பணம். உங்களை ஏமாத்தி அவர்கள் சுரண்டி இருக்கக்கூடிய பணம். நம்முடைய ரத்தத்தையும் வியர்வையையும் அந்த பணமாக கொண்டு வந்து நம்மிடமே நீட்டுகிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். இதை நீங்கள் தேர்தல் நேரத்தில், தேர்தல் ரொம்ப நாள் இருக்குன்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. எப்பொழுது வேண்டுமென்றாலும் தேர்தல் வரும். விரைவிலே வர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரோட ஆசையாகவும் இருக்கிறது. அதனால விரைவிலே வரும். இவ்வளோ பேரோட ஆசை நிச்சயமா நிறைவேறும். தளபதி அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் கோட்டையிலே வரும். ஆனால் அந்த நிலை வருவதற்கு நாம் இன்றிலிருந்து உழைக்க வேண்டும். இது நம் தன்மானத்தை மீட்டெடுக்கக்கூடிய போர் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய தடவாடங்களை எடுத்துக்கொண்டு அந்த போருக்கு தயாராகுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.